அனைவருக்கும் வணக்கம். ATM கார்டு யாரெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து ரூபாய் ரெண்டு லட்சம் வந்து கிடைக்க போகுது. அந்த ரெண்டு லட்சம் எதன் அடிப்படையில் கொடுக்குறாங்க, யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்ற முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்ருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பதினெட்டு வயது நிரம்பிய ஒருவருக்கு ATM கார்டு அப்படின்றது வங்கியினால் கொடுக்கப்பட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இதற்கு நாம் அப்ளை பண்ணணும் அப்படின்றது கம்பல்சரி. ஸோ இந்த ATM கார்டை யூஸ் பண்ணி நம்ம ஏதாச்சும் பொருட்கள் வாங்குறதுலேருந்து மணி டிரான்சாக்ஷன் செய்கிறது, ஏடிஎம்மில் பணம் எடுக்கிறது, இந்த மாதிரியான நிறைய வசதிகள் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. பிளாட்டினம் டெபிட் கார்டு, இந்த மாதிரி கிளாசிக், இந்த மாதிரி நிறைய வகையான ATM கார்ட்ஸுமே இருக்குது. இதில் நீங்கள் எந்த வகையான ATM கார்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் வரையும் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. எதன் அடிப்படையில் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஒரு டைம் நீங்கள் ATM கார்டு வாங்கிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு விபத்து காப்பீடு ப்ளஸ் ஆயுள் காப்பீடு இந்த ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று வந்து ஆக்டிவாக இருக்கும் அந்த ATM கார்டுக்கு. ஆனால் இது வந்து நிறைய மக்களுக்கு இன்னுமே தெரியாமல் விழிப்புணர்வு இல்லாமல் தான் இருக்குது. தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போது விபத்து காப்பீடு அப்படின்னா என்ன, ஆயுள் காப்பீடுனா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் நமக்கு எப்படி வந்து இந்த பணம் அப்படின்றது கொடுப்பாங்க அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஸோ ATM கார்டு யூஸ் பண்ணி யாரெல்லாம் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து நீங்கள் டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணிட்டுருக்கீங்களோ இந்த விபத்து காப்பீடு இல்லைனா ஆயுள் காப்பீடு அப்படின்றது ஆக்டிவாக இருக்கும். ஒவ்வொரு வங்கியை பொறுத்துமே இது மாறுபடும். உங்கள் வங்கியில் எந்த எவ்வளோ டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணணும் அப்படின்றத கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஆயுள் காப்பீடு அப்படின்னா என்னென்னா, நான் வந்து இது ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன், உடனே எல்லாரும் கமெண்டில் வந்து திட்ட ஆரம்பிச்சிடாதீங்க. இந்த ஆயுள் காப்பீடு அப்படின்றது இன்கேஸ் உங்களுக்கு ஏதாச்சும் மரணம் ஏற்படுது ஏதோ ஒரு வகையில் அப்படின்னா உங்களோட நாமினிக்கு ரூபாய் ரெண்டு லட்சம் வரையும் வந்துட்டு அவங்களால கிளைம் பண்ண முடியும் உங்களோட ATM கார்டை யூஸ் பண்ணி. இதுக்கு நம்ம எந்த ஒரு அமௌண்ட் பே பண்ணணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. உங்களோட டீட்டெயில்ஸை வந்து பேங்க்ல போயிட்டு ஷேர் பண்ணாவே போதும், அவங்க நாமினிக்கு வந்து இந்த அமௌண்ட் அப்படிங்கிறது கிளைம் ஆகிடும். இன்னொன்று விபத்து காப்பீடு அப்படின்றது என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, உங்களுக்கு ஏதாச்சும் விபத்தில் வந்துட்டு நிரந்தர ஊனம் இல்லைனா வேறு ஏதாச்சும் ப்ராப்ளம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய் வரையும் வந்து இதற்கான இழப்பீடு அப்படின்றது கிடைக்கும், ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சம் ரூபாய்க்குள்ளார. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுள் காப்பீடு அண்ட் விபத்து காப்பீடு. ஸோ ATM கார்டு உள்ள அனைவருக்குமே இந்த ரெண்டு காப்பீடில் ஏதாச்சும் ஒரு காப்பீடு கட்டாயமாக இருக்கும். ஒரு சில வங்கியில் வந்து ரெண்டுமே கூட வச்சுருப்பாங்க.
நீங்கள் எந்த வங்கியோ அந்த வங்கி பிரான்ச்சுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைனா டேரெக்டாக போயிட்டு கூட நீங்கள் இதை பற்றி கேட்டும் இன்னும் டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.